கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் இந்திய கல்வி போராளிகள். இந்த நூலை எழுதினவங்க ஆயிஷா ரா. நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை தினம் ஒரு அத்தியாயம் நான் வாசிக்கிறேன். பெண்களோட விடுதலை பெண்களால் மட்டும் சாத்தியமானதில்லை. பெண் விடுதலைக்காக போராடிய பலரை பற்றியும் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் மாத சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும். அத்தியாயம் 11. ஆசிரியர் பயிற்சியில் பெண்களை இணைத்தவர். இந்தியாவில் இன்றைய பள்ளி ஆசிரியர்களில் 48% பேர் பெண்கள் என்று ஒரு புள்ளி விவரம் கூறுகிறது. முதல் வகுப்பில் பள்ளியில் சேர்ந்து படிக்கும் 40 பெண் குழந்தைகளில் உயர்நிலை பள்ளி படிப்பு 10ஆம் வகுப்பை முடிப்பவர்கள் 23 பேர்தான். பின் கல்லூரி வரை போகும் பெண் குழந்தைகள் 12 பேர். உலகிலேயே இடைநிற்றல் பெண் குழந்தைகள் விஷயத்தில் இந்தியாவில்தான் அதிகம். இருந்தாலும் இருக்கின்ற ஆசிரியர்களில் ஏறக்குறைய சரிபாதி பேர் 48% பெண்கள் என்பதே சாதனைதான் என்று பேரா யஷ்பால் ஒரு முறை குறிப்பிட்டார். அவர் தலைமையில் அமைந்த கல்விக்குழு 1992 தொடக்க பள்ளிகளில் பெண்களே ஆசிரியர் பதவிகளில் நியமிக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்தும் அது கண்டு கொள்ளப்படவில்லை. 48% பெண்கள் ஆசிரியர்களாக நம் நாட்டில் உருவானதே சாதனைதான் என்றால் அதை அடைவதற்காக நடந்த போராட்டங்கள் பல. நாம் ஏற்கனவே கண்டதைப் போல நம் மண்ணின் புராதன கல்வி ஆண்களுக்கு மட்டுமே ஆனது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்பதே சமூக நிலைப்பாடாக இருந்தது. நம்மை காலனியாக்கி ஆள வந்த ஆங்கிலேயர்கள் தங்களது நாட்டில் பெண்களுக்கு சம உரிமை அளித்திருக்கவில்லை. நம்முடைய இந்து மத இஸ்லாமிய மரபு என்றால் அவர்களுடையது கிறிஸ்தவ மரபு என்றே இருந்தது. இங்கிலாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை கூட பின்னாட்களில் வந்ததுதான். இந்நிலையில் கிழக்கிந்திய கம்பெனி மட்டுமல்ல, பிரிட்டிஷ் ஆட்சி அதிகார படிநிலைகளில் எங்குமே பெண்களுக்கு எந்த வேலைவாய்ப்பும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையை மாற்றி பெண்களை பள்ளி ஆசிரியர்களாக்கி கடும் போராட்டத்தினிடையே ஆசிரியர் பயிற்சியில் அவர்களையும் இணைத்தவர்தான் மகரிஷி கார்வே என்று போற்றப்படும் கேசவ் கார்வே, மகாராஷ்டிரத்தை சேர்ந்த கல்வி போராளி. 1842 இருந்து நாம் தொடங்க வேண்டும். அந்த ஆண்டுதான் வடமேற்கு மாகாணம் வங்காளத்திடமிருந்து பிரிந்தது. ஜேம்ஸ் தாம்சன் பிரபு அங்கே கவர்னராக பதவியேற்கிறார். இந்திய சரித்திரத்திலேயே முதல் முறையாக கல்விக்காக என்று அவர் ஒரு கலெக்டர்கள் மாநாட்டை 1844 கூட்டுகிறார். தாம்சன் பிளான் என்று 1845 கல்வி மாற்றங்களை கொண்டு வர முயற்சிக்கிறார். அதன்படி 200 வீடுகளே உள்ள ஒரு கிராமத்திற்கு ஒரு பள்ளி திறக்க உத்தரவிடுகிறார். நிலமோ அல்லது வாடகையோ பிரிட்டிஷ் அரசு தரும். ஆசிரியர் சம்பளம் உள்ளூர் ஜமீன்தார் தருவதாக ஒப்பந்தம் போடப்படும். ஆனால் ஆசிரியர்களாக பணிபுரிய தகுதி படைத்த யாரும் இல்லை. 1849 தாம்சன் திட்டம் திருத்தப்பட்டது. ஜேம்ஸ் தாம்சன் எழுத படிக்க பெண்களுக்கு கற்றுத்தந்து ஆசிரியராக்கலாமா என கலெக்டர்களை வினவுகிறார். திட்டம் அமலாக்கப்படுவதற்குள் ஆக்ரா, மதுரா, மணிப்புரி உட்பட பல ஊர்களில் கடும் எதிர்ப்பு. திறந்த பள்ளிகளையும் ஜமீன்தார்கள் மூடினர். அத்தோடு கைவிடப்பட்டது பெண்களுக்கான பள்ளிப்பணி முயற்சி. 1882 வில்லியம் ஹண்டர் தலைமையில் இந்திய கல்விக்குழு, இந்தியன் எஜுகேஷன் கமிஷன் என்ற பெயரிடப்பட்ட கல்விக்குழு பெண்களுக்கு கல்வி அளிப்பது குறித்து விரிவாக பரிந்துரைத்த போதும் அது செவிடன் காதில் ஊதிய சங்காகவே போனது. 1899 காங்கிரஸ் கட்சியின் சில பிரமுகர்கள் குருகுல கங்காரி எனும் அமைப்பை உருவாக்கி கல்வியில் இந்திய தன்மை என களத்தில் இறங்கினர். ஆனால் பெண்களுக்கு கல்வி பெண்களே ஆசிரியர் எனும் ஒற்றை முழக்கத்தோடு களம் புகுந்த கேசவ் கார்வேயின் பிரம்மாண்ட போராட்டம் இல்லையேல் மாற்றம் வந்திருக்கவே முடியாது. வருடம் 1897. பூனாவின் அருகே ஹிங்கேன் எனும் கிராமம். இரவு நேர அகல் விளக்கு ஒளியில் விதவை பெண்களும் ஏனைய தீண்டத்தகாத கூலி பெண் சிறுமிகளும் படிக்கும் ஒரு குட்டி பள்ளிக்கூடம் நடக்கிறது. ஆசிரியர் ஒரு கணித பேராசிரியர். அவரோடு கல்வி கற்றதோடு பிறருக்கும் பாடம் நடத்தியது ஒரு பெண். அவர் கோடுபாய். கணித பேராசிரியர் கார்வே விதவையான அவரை 1896 தான் திருமணம், அதாவது மறுமணம் செய்திருந்தார். விதவா விவாக பிரதிபஞ்ச மண்டலி, விதவை மறுமணப்பு மற்றும் மீட்பு அமைப்பு எனும் பெயர் பலகை வெளியே அந்த இருட்டிலும் மின்னுகிறது. விஷமிகள் விரைவில் அந்த கூரை கல்வி கூடத்திற்கு தீ வைக்கிறார்கள். பேராசிரியர் கார்வே பத்திரமாக யாவரையும் மீட்டு பள்ளியை ஒரு சேரியின் பன்றி தொழுவத்திற்கு இடம் மாற்றுகிறார். தோண்டே கேசவ் கார்வே 1858 ஷெரவாலி எனும் கிராமத்தில் ரத்னகிரி அருகே மகாராஷ்டிராவில் பிறந்தார். தந்தை சிறு வியாபாரி. கணிதத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு கல்வி கற்ற அவர் 1891 முதல் 1914 வரை பூனாவின் ஃபெர்ஜீசன் கல்லூரியில் கணித பயிற்றுனராக இருந்தார். தனது சகோதரர் உயிரிழந்தவுடன் அவரது துணைவியாரான தனது சொந்த அன்னிக்கு நேர்ந்த அவமானங்கள், விதவைகள் மறுவாழ்வு குறித்து அவரது மனதை உலுக்கியது. கல்வி அறிவுமின்றி, காப்பாற்ற யாருமின்றி இளம்பெண்கள் விதவை கோலத்தில் அடிமை வாழ்வு நடத்துவதை முடிவுக்கு கொண்டுவர அவர் ஒரு விதவையை மணந்து அவர்களுக்கான கல்வி மையத்தையும் தொடங்கி கடும் எதிர்ப்பிற்கும் கொலை மிரட்டல்களுக்கும் இடையே களமிறங்கினார். முதலில் பூனாவில் தனது வீட்டிலேயே விதவைகள் காப்பகத்தை ஷிகான் சம்ஸ்தா எனும் பெயரில் தொடங்குகிறார். ஆனால் மேல்ஜாதி இந்துக்கள் கார்வேவை ஊரை விட்டே தள்ளி வைத்தனர். 1896இல் தனது அபலை பெண்களுக்கான கல்விக்கூடத்தை பல மைல்கள் கடந்து ஹிங்கேன் கிராமத்தில் அமைத்தார். அங்கிருந்து தினமும் 18 மைல் நடந்தே ஃபெர்ஜூன் கல்லூரிக்கு அவர் செல்வார். அதை தவிர கற்றோர், பெரும் செல்வந்தர், சமூக மனம் படைத்தோரை சந்தித்து ஓரணா பத்தனா என கிடைத்த தானத்தை வைத்து அந்த அபலைகளுக்கான கல்விக்கூடத்தை நடத்தினார். அதற்காக நடந்த மைல்கள் பல. தனது விதவை அண்ணி பார்வதிபாய் அதாவ்லேவோடு தன் மனைவி உட்பட 4 பெண்கள் சேர்ந்து உயர்கல்வி கற்க எவ்வளவோ கல்லூரிகளில் இடம் கேட்டு அலைந்து திரிந்தும் கார்வே அவமானங்களையே சந்தித்தார். 1916இல் பெண்களுக்காகவே செயல்படும் டோக்கியோ மகளிர் பல்கலைக்கழகத்தை பற்றி அவர் கேள்விப்படுகிறார். அதே வருடத்தில் கார்வேயை அவர் நம்பியிருந்த கல்லூரி வேலையை விட்டே துரத்துகிறது. பெண்களுக்கான இந்திய பல்கலைக்கழகம் என்ற பெயரில் தனது இருப்பிடத்திற்கு அருகே மாட்டுக் கொட்டகையில் ஒரு பல்கலைக்கழகத்தை 1917இல் தொடங்கினார் கார்வே. பெண்களுக்கான பட்டங்கள் பட்டயங்களுக்கு வேறு யார் ஒப்பமும் தேவையில்லை, தனது கையொப்பமே சான்று எனும் முடிவெடுத்து செயலில் இறங்குகிறார். பெண்களுக்கு கல்வி, பெண்களே ஆசிரியர் எனும் முழக்கத்தை முன்வைத்து அதே 1917இல் இன்னொரு மகத்தான தொடக்கமாக அமைந்ததுதான் கன்யாஷாலா எனும் பயிற்சி பள்ளி. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் ஆவதற்கு பெண்களை பயிற்றுவித்த பட்டய பயிற்சி சாலை. அங்கே கன்யாஷாலாவில் அதற்கான பயிற்சி பெற ஒரு பெண் குழந்தைக்கான மாதிரி பள்ளியும் இருந்தது. பல்கலைக்கழகத்திலும் ஆசிரியர்களுக்கான பயிற்சியிலும் இணைந்து முதலில் கல்வி கற்றது 5 பேர்தான். விரைவில் அது 46 ஆனது. அவர்கள் அனைவருமே அபலை பெண்கள். ஆனால் ஆபத்து அரசு வழியிலும் பிற்போக்கு ஜமீன்தார்கள் வடிவிலும் புதிது புதிதாக முளைத்து கொண்டே இருந்தது. 1912இல் இந்தியாவிற்கு விஜயம் செய்த இங்கிலாந்து மன்னர் ஐந்தாம் ஜார்ஜ் சரியான கல்வி, தரமான உயர்கல்வி என்று இந்திய மண் குறித்து விருப்பத்தை வெளியிட்டிருந்தார். இதற்காக லீட்ஸ் பல்கலைக்கழக துணைவேந்தராயிருந்த சர் மைக்கேல் சாட்லர் தலைமையில் 1917-18 ஆண்டுகளில் ஒரு பல்கலைக்கழக கல்விக்குழு இந்தியா வந்தது. கார்வேயின் பெண்களுக்கான உயர்கல்வி, பல்கலைக்கழகம் மற்றும் ஆசிரியர் பயிற்சி கூடம் இவற்றை அது இழுத்து மூட வேண்டும் என்று அக்குழுவின் முன் தோன்றி உயர்ஜாதி இந்துக்களும் அதிகாரிகளும் கீதா கேசவ மித்ரன் எனும் ஜமீன்தாரும் சாட்சி அளித்தனர். இந்திய துணைக்கண்டத்தில் தங்களுக்கான கல்வி உரிமைக்காக முதல் முறையாக பெண்கள் 64 பேர் பூனா நகரில் சாட்லர் கல்விக் குழுவிற்கு எதிராக 1918 முழக்கங்களை எழுப்பி வீதியில் போராட துணிந்த போது அரசு பணிந்தது என்கிறது வரலாறு. ஆனால் கார்வே தொடங்கியிருந்த பெண் கல்வி முயற்சிகளுக்கு எத்தகைய மானியமும் வழங்க அரசு மறுத்தது. கார்வேயின் பெண் கல்வி குறித்த போராட்டங்களை செவிமடுத்த நல்ல உள்ளம் படைத்த செல்வந்தர்கள் பலர் உதவ முன்வருகிறார்கள். 1920 விட்டல்தாஸ் தக்கர்ச்சே என்பவர் 1.5 லட்சம் ரூபாய் தன் விதவை மகளின் பெயரில் தருகிறார். பிறகு பாசுபான்யா எனும் பண்ணை முதலாளி கார்வே இங்கிலாந்து செல்லும் செலவை ஏற்கிறார். தான் தொடங்கிய பல்கலைக்கழகத்தின் பெயரை ஸ்ரீமதி நாதிபாய் தாமோதர் தாக்கர்ச்சே இந்திய பெண்கள் பல்கலைக்கழகம் என்று மாற்றிய கார்வே இங்கிலாந்திற்கு நிதி உதவிக்காக சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இத்தகைய பயணங்கள் பிரிட்டிஷ் அரசுக்கு கடும் நெருக்கடியை கொடுப்பனவாகும். 1921 இந்திய பிரித்தானிய அரசு ஆசிரியர் பயிற்சி பட்டயம் பெற பெண்களுக்கு பல்கலைக்கழகங்கள் திறக்க தனி சட்டம் பிறப்பிக்கிறது. மகரிஷி என்றும் அண்ணா சாஹிபு என்றும் மக்களால் போற்றப்பட்ட கார்வே இந்தியாவின் பெண்கள் கல்வி பெற தனி நிதி வேண்டி 12 நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்தவர். அவருக்கு நிதி உதவி வழங்கியோர் பலர். அறிஞர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் 1929 பெர்லினில் கார்வேவை நேரில் சந்தித்து இந்திய பெண்களுக்கான முதல் பல்கலைக்கழகத்திற்கு $400 தனது நோபல் பரிசு நிதியிலிருந்து வழங்கியது எவ்வளவு பெரிய அங்கீகாரம்! ஆனால் 100 ஆண்டுகள் வாழ்ந்த மகரிஷி கார்வேவுக்கு நமது மண்ணில் எந்த அங்கீகாரமும் இல்லாமல் இருந்தது. 1958 அவரது 100வது வயதில் கடும் நிர்பந்தங்களால் பணிந்து பாரத ரத்னா விருதை வழங்கினார்கள். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.